திமுகவை நம்ம எதிர்த்து கடுமையாக களம் காண்டிருக்கோம் மூணு வருஷமாக. ஸோ அப்போல்லாம் இல்லாமல் இப்போ நம்ம தளபதி அவர்களுக்கு வந்து எப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோமோ அப்போ வந்து நம்ம மேலே வந்து டார்கெட் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு வந்து கான்ஷியஸாக தெரியுது.
ம்.
ஏன்னா திமுகவுடைய சரிபாதி ஓட்டை வந்து vijay அவர்கள் வந்து பிரிக்கிறான்றது இப்போ தெரியுறதுனால அவருக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நபர்களை வந்து வழக்குகள் போட்டு கைது செய்யக்கூடிய வேலைகளை செய்வதற்கு ரொம்ப முனைப்பு காட்டுறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து தளபதி அவர்கள் மிகப்பெரிய சப்போர்ட் நமக்கு.
ம், ம், ம்.
இந்த செய்தி கேட்ட உடனே ஆனந்த் அவர்கள், ஜெனரல் செக்ரட்டரி ஐயா ஆனந்த் அவர்கள்ட்ட சொல்லி, நிர்மலன்ட்ட சொல்லி, ஃபுல் ஃப்ளெஷ்டாக என்னென்ன உதவியெல்லாம் தேவையுமோ ராவுத்தருக்கு செய்யுங்கன்னு சொல்லி நம்ம வழக்குகள் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் பயங்கர சப்போர்ட். அதாவது என்ன சொல்றேன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு, நானுமே அந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம வந்து டிவிகே கிடையாது, மாற்று கட்சியில் தான் இருக்கிறோம் பொழுது தன் சொந்த கட்சி நபருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுமோ அதை விட அதிகமாகவே பண்ணாங்க.
ம். ம், ம்.
ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அப்போது நம்ம இதுலேருந்து எனக்கு என்ன புரிஞ்சுதுனாக்கா, இப்போ நமக்கே இவ்வளோ பண்ணுறாங்கன்னா ஒரு கட்சிக்கு நீ விசுவாசமாக உண்மையாக இருந்தேன்னா அப்போ இருக்கக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவு கட்சி பக்கபலமாக நிற்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அது டிவிகேல வந்து இப்போ சமீப காலமாக நீங்கள் எந்த கோர்ட்டு வேணால் போங்க, ஹைகோர்ட் போங்க, ச இப்போ சைதாப்பேட் கோர்ட் போங்க, எதுக்கு வேணால் போங்க, டிவிகே சார்ந்த அட்வொகேட்ஸ் தான் ஜாஸ்தி.
ம். ம்.
நாற்பது அட்வொகேட்ஸ்லேருந்து ஐம்பது ஐம்பது அட்வொகேட் வந்து டிவிகே இருக்கிறாங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் யார் அதிகமாக இருக்காங்கன்னா பிஜேபி, அதுக்கு அடுத்து தான் டிஎம்கே, அப்புறம் தான் ஏடிஎம்கே வருது.
ம், ம். ம்.